வாரத்திற்கு 6 நாட்கள் வேலை என்ற தனது கருத்தை கல்லறை வரை கொண்டு செல்வேன் என்று கூறியவர்தான் 79 வயது பில்லியனரும் infosys நிறுவன தலைவருமான நாராயண மூர்த்தி. இந்தியர்கள் வாரம் 70 மணி நேரம் கடினமாக உழைக்க வேண்டும் என்று 2023ஆம் ஆண்டு அவர் கூறிய கருத்து இளைஞர்கள் மத்தியில் பெரும் விவாதத்தை கிளப்பியது. இந்த சூழலில் அண்மையில் தொலைக்காட்சி ஒன்றிற்கு பேட்டியளித்த நாராயண மூர்த்தி, இந்திய இளைஞர்கள் வாரத்திற்கு 72 மணி நேரம் வேலை பார்க்க வேண்டும் என மீண்டும் வலியுறுத்தியுள்ளார். தொலைக்காட்சி ஒன்றிற்கு பேட்டியளித்த அவர், சீனர்களிடையே 996 என்ற ஃபார்முலா நடைமுறையாக மாறிய காரணத்தால் அந்நாட்டின் வளர்ச்சி புதிய பாய்ச்சலில் உள்ளதாக கூறியுள்ளார். இதேபோன்று இந்திய இளைஞர்களும் வாரத்திற்கு 72 மணி நேரம் அயராது உழைத்தால் இந்தியாவின் வளர்ச்சியை யாராலும் தடுக்க முடியாது என்று நம்பிக்கை தெரிவித்திருக்கிறார். சீனா கடந்த சில தசாப்தங்களாக தேசத்தை கட்டமைப்பதில் வேகமாக செயல்பட்டு வருவதாக கூறிய நாராயண மூர்த்தி, வாரத்திற்கு 6 நாட்கள் காலை 9 மணி முதல் இரவு 9 மணி வரை வேலை என்ற விதியை கடைபிடித்ததன் மூலம் சீனாவின் ஐடி நிறுவனங்கள் புதிய உச்சத்தை தொட்டுள்ளதாக கூறியுள்ளார். 996 என்ற பிரபலமான உத்தி சீனா ஐடி நிறுவனங்களை, குறிப்பாக அலிபாபா, ஹவாய் போன்ற நிறுவனங்களுக்கு பூதாகரமான வளர்ச்சியை கொடுத்ததாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அதே நேரத்தில் இந்த ஃபார்முலா உயர் மன அழுத்தம், பணியில் சோர்வு, மோசமான வாழ்க்கை சமநிலை போன்ற பாதிப்பை பணியாளர்களுக்கு ஏற்படுத்தியதால் வாரத்திற்கு 72 மணி நேர வேலை என்பது சட்டவிரோதம் என சீன உச்சநீதிமன்றம் கண்டித்திருந்ததை அவர் குறிப்பிட தவறவில்லை. எனினும் இந்திய இளைஞர்கள் 996 என்ற ஃபார்முலாவை கடைபிடித்து கடுமையாக உழைக்க தயாராக வேண்டும் என்று வலியுறுத்திய நாராயண மூர்த்தி, வாழ்க்கை சமநிலை குறித்து கவலைப்படுவதை விட்டுவிட்டு ஒவ்வொரு தனிநபரும் தங்களது வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதில் முதலில் கவனம் செலுத்த வேண்டும் என்று கூறியுள்ளார். உற்பத்தியிலோ அல்லது பிற துறைகளிலோ இந்தியா சீனாவை யதார்த்தமாக முந்த முடியுமா என்ற கேள்விக்கு பதிலளித்த மூர்த்தி, அது சாத்தியம் என்று தான் நம்புவதாகவும் ஆனால் தொடர்ச்சியான முயற்சியால் மட்டுமே சாத்தியமாகும் என்றும் கூறினார். இந்தியா தற்போது 6.57% பொருளாதார வளர்ச்சியை அடைந்துள்ள நிலையில் இது நியாயமான வளர்ச்சி என்றே தாம் நம்புவதாகவும், ஆனால் 6 மடங்கு பெரிய பொருளாதாரத்தை கொண்ட சீனாவை எட்டிப்பிடிக்க சமூகத்தின் ஒவ்வொரு பிரிவிலிருந்தும் அசாதாரண அர்ப்பணிப்பு தேவை என்று குறிப்பிட்டார். ஒவ்வொருவரும் தங்களது உழைப்பின் மீது உயர்ந்த எண்ணங்களை விதைத்தால் மட்டுமே முன்னேற்றம் வரும் என்றும் கூறிய அவர், நமது சொந்த செயல்களுக்கு உயர்ந்த அளவுகோல்களை நிர்ணயித்தால் அது நாட்டின் வளர்ச்சியில் புதிய பாய்ச்சலை ஏற்படுத்தும் என்றும் தெரிவித்துள்ளார்.
சீனாவின் உற்பத்தி திறன் அணுகுமுறையை மேற்கோள் காட்டிய அவர், நாடு இதே வேகத்தில் முன்னேற வேண்டுமென்றால் இளம் இந்தியர்கள் கடினமாக உழைக்க தயாராக இருக்க வேண்டும் என்பதை மீண்டும் வலியுறுத்தியுள்ளார். அவரது கருத்து இணையத்தில் கலவையான விமர்சனங்களை பெற்று வந்தாலும் அவரது நோக்கத்தில் உள்ள உண்மையை மறுப்பதற்கில்லை.
13 years of trust, a revolution of gratitude, 100% assured appreciation. With gratitude, G Square ஓட 13th year anniversary offer plot, villa, apartment எது புக் பண்ணாலும் 25 வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா EB bill இருக்காது. Up to 5 kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero EB revolution. To book, call 8939710009.